ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி பதினைந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். மறுநாள் காலை ஆறு மணி ஆன போதுதான் இனியா அறையிலிருந்து வெளியே வந்தாள். வசீகரன் ஹாலில் அமர்ந்து ஏதோ நியூஸ் சேனலை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் கையில் ஒரு டீ கப்பும் இருக்கிறது. டீயை மெல்ல பருகியபடியேதான் சேனலை பார்த்து கொண்டிருக்கிறான். வீட்டில் வேலையாட்கள் இல்லை அல்லவா, அவனுக்கு டீ போட்டு கொடுக்கலாம் என்றுதான் அறக்க பறக்க எழுந்து ஃப்ரெஷ் ஆகி அவள் ஓடி வருகிறாள். ஆனால் அவனுக்கு டீ யார் போட்டு கொடுத்தது? அவன் அருகில் இருக்கும் டீப்போ மீது ஒரு ட்ரேயும் அதில் ஒரு பிளாஸ்கும் காலி கப் ஒன்றும் இருக்கிறது. அவளை கண்டதும் குட் மார்னிங் இனியா என்றான். Good morning. Tea போட்டு கொடுத்தது யாரு? ஒரு டீ போட எனக்கு தெரியாதா? இதோ பிளாஸ்க்ல டீ இருக்கு, உனக்குதான். குடிச்சிட்டு டீ எப்படி இருக்குன்னு சொல்லு. அவன் அருகில் வந்தவள் பிளாஸ்கில் இருந்த டீயை எடுத்து கப்பில் ஊற்றி அருகில் இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்து பருகி பார்த்தாள். உண்மையிலேயே நன்றாக தான் இருக்கிறது. உம், சூப்பரா இருக்கு. டீயை அவள் ரசித்து பருக இடையிடையே அவன் விழிகள் இனியாவை தழுவி செல்கிறது. அவன் ஏதோ கூற விரும்புகிறான் என்பது அவளுக்கு புரிந்தாலும் என்ன என்று அவள் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. டீ பருகி முடித்தவள் அவன் பருகிய கப்பையும் தன் கப்பையும் ட்ரேயில் வைத்து ட்ரேயோடு எழுந்து கொண்டாள். இனியா, நான் வேணா ஃபுட் ஆர்டர் பண்ணிடவா? இல்ல வேண்டாம், நான் சமைக்கிறேன். இல்ல இனியா, வீட்டுல வேலைக்காரங்க யாரும் இல்ல, நானும் வெளியே எங்கேயும் போல. ஜாலியா அப்படி கொஞ்ச நேரம் செஸ் விளையாடிட்டு டிவி பார்த்துட்டு பேசிட்டு இருக்கலாமே. எப்படி எப்படி ஜாலியா பேசிட்டு செஸ் விளையாடிட்டு டிவி பார்த்துட்டு அப்புறம் உங்க புத்திய காட்டுவீங்க. இல்ல இனியா, வீட்டுல யாரும் இல்ல, நீ தனியா தனியா இருக்க எனக்கு எந்த பயமும் இல்ல. நீங்க உங்க வேலையை பாருங்க. இல்ல இனியா, இன்னைக்கு நான் எங்கேயும் போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஃபுட் ஆர்டர் பண்ணவா? அதான் வேண்டான்னு சொன்னேன்ல, நானே சமைக்கிறேன். அவள் நகர முயல அவள் கரத்தை பிடித்து தடுத்தவன், இனியா நான் இனிமே தப்பு பண்ண மாட்டேன், என்ன மன்னிக்க கூடாதா? நீங்க தப்பு பண்ண மாட்டீங்கன்னு நான் எப்ப நம்புறேனோ அப்பதான் உங்களை மன்னிப்பேன். சரி, அது உன்னோட விருப்பம். ஆனா இந்த வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு என்னையும் காயப்படுத்துற? நீங்க பண்ண தப்ப நீங்க மறந்துடக்கூடாது இல்ல? என்னை பார்க்கும் போதெல்லாம் அது உங்களுக்கு நினைவு வரணும். இனிமே அந்த தப்ப நீங்க மறந்து கூட பண்ணக்கூடாது.
நீ என்ன ரொம்ப தண்டிக்கிற இனியா. அவள் பதில் கூறவில்லை. இதற்கு மேல் அவளிடம் பேசி பலனில்லை என்று அவனும் அமைதியாகிவிட்டான். அவள் சமையல் அறைக்கு சென்று விட விட சேனலை மாற்றி மாற்றியே நேரத்தை கடத்தினான் வசீகரன். எட்டு மணி ஆன போது உணவு மேஜையில் மணக்க மணக்க காலை உணவை கொண்டு வந்து வைத்தாள் இனியா. வாசனையே தூக்கலாக இருக்க, என்ன டிஃபன் இனியா என்று கேட்டான். இடியாப்பம் மட்டன் கறி பண்ணியிருக்கேன், வாங்க சாப்பிடலாம். எழுந்து வந்தவன் மேஜை முன் அமர அவனுக்கு பரிமாறியவள் அவன் அருகில் இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தாள். ஆனால் நெருக்கம் காட்டவில்லை. இருவரும் மெதுவாக உண்ண ஆரம்பித்தனர். எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. அப்போதுதான் அவனது செல்போன் ஒலித்தது. அவள் விழிகளும் அவன் விழிகளும் ஒன்றாக அருகில் இருந்த அவனது செல்போன் மீது பாய்ந்தது. ஸ்மிதா என்று டிஸ்பிளே காட்ட மனம் பதறினாலும் பதற்றத்தை வெளியே காட்டிக் கொள்ளாமல் அழைப்பை ஏற்றுக்கொண்ட வசீகரன், சொல்லு ஸ்மிதா என்றான். வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லையா? மிகவும் அமைதியாக அவன் பேசியதால் அவளுக்கு வியப்பு. நான் தான் சொன்னேனே, இனிமே என்ன தொல்லை பண்ணாதேன்னு, அப்புறம் எதுக்காக கால் பண்ற? இனியாவுக்கு விற்றென்று கோபம் தலைக்கேறியது. அவன் கையில் இருந்த செல்போனை பறித்தவள், ஏய் உனக்கு சொன்னா புரியாதாடி? இங்க பாரு, இனிமே என்னுடைய புருஷனை தொல்லை பண்ண அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது என்று கோபமாக கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தவள் அவனையும் முறைத்துவிட்டு சாப்பிடாமல் எழுந்து சென்றுவிட அவனும் பாதியிலேயே எழுந்து கொண்டான். ஆனாலும் மதியமும் அவள் சமைக்கவே செய்தாள். மதியம் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. இருவரும் ஒன்றாக உணவை முடித்து எழுந்தனர். இனியா, நாம ரெண்டு பேரும் சும்மா அப்படியே வெளியே போயிட்டு வரலாமா? வெளியேனா எங்க? சினிமாவுக்கு தான், வேற எங்க? ம் போலாம். நைட்டு ஃபுட்டை வெளியே முடிச்சிட்டு வந்துடலாம். ஓகே சரி, நீ ரெடி ஆயிட்டு வந்துடு, நான் டிக்கெட் புக் பண்ணிடுறேன். இந்த சேலைக்கு என்ன பிரச்சனை? வெள்ளை சேலையை காட்டி அவள் கேட்க, நீ புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா? போய் வேற சேலை கட்டிட்டு வா பிளீஸ். ஓகே என்றவள் அறைக்குள் சென்று சிகப்பு நிற பார்டரும் முந்தானையும் உடைய வெள்ளை சேலை ஒன்றை உடுத்தி வந்தாள். அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. ஏதாவது பேசிவிட்டால் அவள் தன்னுடன் சினிமாவுக்கு வரமாட்டாளோ என்று பயந்தவன், முன்னாடி உடுத்திருந்த சேலையை விட இது பரவாயில்ல முணுமுணுத்தபடியே சரிவா போலாம் என்று கூறிவிட்டு வாசலை நோக்கி நடந்தான். கார் தியேட்டரை அடைந்தது. காரை அவன் பார்க் செய்துவிட்டு இறங்கும் போது அவர்கள் அருகில் வந்து நின்ற அந்த காரிலிருந்து கால் முட்டிக்கு மேல் நிற்கும் ஃப்ராக் ஒன்றை போட்டுக்கொண்டு ஸ்மிதாவும் இறங்க வசீகரனுக்கு பகீர் என்று இருந்தது. இனியாவின் பிறந்த நாள் அன்று அவளுக்கு அவன் வாங்கி கொடுத்த அதே ஃப்ராக் போன்ற ஒரு ஃப்ராக்கை தான் அவள் அணிந்திருக்கிறாள். அதை கண்டதும் இனியா வசீகரனை முறைத்தாள். என்னையா முறைக்கிற இனியா? நாம சினிமாவுக்கு வரப்போறோம்னு நான் அவகிட்ட எதுவும் சொல்லல. சினிமாவுக்கு வர்ற விஷயத்தை நீங்க சொல்லி இருக்க மாட்டீங்க சரிதான், ஆனா இந்த ஃப்ராக் எப்படி?
இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவளுக்கு எப்படி தெரியும்? அத நான் தான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு இப்படி இந்த ஃப்ராக்கு போட்டுட்டு வந்து என் உயிரை வாங்குவான்னு எனக்கு எப்படி தெரியும்? என்ன ரெண்டு பேரும் அப்படியே நின்னுட்டீங்க? வாங்க, சினிமா தொடங்க போகுது. ஸ்மிதா எதுவும் அறியாதவள் போல் கூற இனியா அவளை முறைத்தாள். ஏன் இனியா முறைக்கிற? இது பொது இடம், இங்க நான் வரக்கூடாதுன்னு உன்னால சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் நீங்க இங்க வருவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் எதேச்சையா நடக்குது. சரி சரி வாங்க, சினிமா தொடங்க போகுது என்று கூறியவள் முன்னால் நடக்க அவள் கண்ணிலிருந்து மறையும் வரை காரிலேயே சாய்ந்து நின்ற இருவரும் அதன் பிறகுதான் தியேட்டரை நோக்கி நடந்தனர். இருவரும் தங்கள் இருக்கைகளில் வந்து அமரும் போது வசீகரனின் அருகில் ஒரு இளைஞன் தான் அமர்ந்திருந்தான். திரைப்படம் துவங்கி சிறிது நேரமான போது இருக்கையின் கைப்பிடி மீது கை முட்டியை ஊன்றி அமர்ந்திருந்த வசீகரனின் கைக்குள் ஒரு கை கோர்த்தது. அருகில் இருக்கும் இளைஞன் ஏன் இப்படி செய்கிறான் என்று திகைத்து போய் அந்த இளைஞனை பார்த்த வசீகரனுக்கு அதிர்ச்சி. அருகில் அமர்ந்திருப்பது ஸ்மிதா. அவள் தன்னையும் இனியாவையும் பிரிக்க முழு மூச்சாக இறங்கிவிட்டாள் என்பது அவனுக்கு புரிந்தது. கையை இழுத்து கொண்டவன், இனியா நீ இந்த பக்கம் வந்து உட்காரு என்று கூறும்போதுதான் இனியா ஸ்மிதாவை கண்டாள். இனியாவின் கோபம் நூறு டிகிரியானது. ஆனால் என்ன செய்வது, என்ன சொல்வது? எழுந்து வந்து ஸ்மிதாவின் அருகில் அமைதியாக அமர்ந்தாள். இனியாவுக்கு ஏனோ திரையில் காணும் காதல் காட்சிகளில் எல்லாம் வசீகரனும் ஸ்மிதாவும் தான் தெரிந்தனர். இடைவேளை வரை எப்படியோ பல்லை கடித்துக் கொண்டு அமர்ந்திருந்தவள், நீங்க சினிமா பார்த்துட்டு வாங்க, நான் ஏதாவது ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போறேன் என்று கூறி எழுந்து கொள்ள, நான் மட்டும் இங்க உட்கார்ந்து என்ன செய்ய போறேன் என்று கேட்டவன் அவளோடு எழுந்து கொண்டான். பின்னாலேயே வந்தாள் ஸ்மிதா. அதை கண்ட இனியாவால் தன் கோபத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை. திரும்பி அவளை முறைத்தவள் ஓங்கி ஒரு அறையும் விட்டாள். இடைவேளை அல்லவா, வெளியே நின்று கொண்டிருந்த அனைவரின் விழிகளும் ஸ்மிதா இனியாவை மொய்க்க, ஏய் உனக்கு சொன்னா புரியாதாடி, இவ்வளவு தாண்டி உனக்கு மரியாதை. மீண்டும் அவளை அறைய இனியா கையை ஓங்க, ஓ காட் என்றவன் இனியாவின் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு நடந்தான். கன்னத்தை பிடித்து கொண்ட ஸ்மிதா, ஏய் என்னையா அடிக்கிற? இத்தனை பேர் முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் பிரிக்க நான் அப்பவே பிளான் போட்டுட்டேன். வசீகரன் எனக்கு தேவையில்லை, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கவே கூடாது. கூடிய சீக்கிரமே உன்னை வசீகரன் கிட்ட இருந்து பிரிச்சு ஓட ஓட விரட்டி அடிக்கல, என் பேரு ஸ்மிதா இல்ல. பற்களை கடித்தபடி முணுமுணுத்தாள் ஸ்மிதா. வீட்டை அடைந்த இனியா பத்ரகாளியாக ஆட்டம் போட்டாள். என்ன எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் கூட்டு சதி பண்றீங்களா? இனியா நான் அவகிட்ட எதையும் சொல்லல, அப்புறம் எப்படி நாம ரெண்டு பேரும் சினிமா பார்க்க போறோம், அதுவும் அந்த தியேட்டருக்கு போறோம்னு அவளுக்கு தெரியும். தெரியல, அவ நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும்ன்ற முடிவோட இருக்கா.
அதனால அவன் நம்மள வாட்ச் பண்ணிட்டே இருக்கான்னு தான் எனக்கு தோணுது. உங்களை எப்படி நம்புறது? இனிமே தப்பே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அவ வலையில போய் விழுந்தீங்கல்ல, இப்ப கூட நாங்க தேட்டருக்கு போறோம் வான்னு சொல்லி நீங்க தான் கூப்பிட்டிருப்பீங்க என்று கோபமாக கூறியவள் தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். அவளை எப்படி சமாதானம் செய்வது என்று அறியாது தவித்தான் வசீகரன். இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. அன்று ஒரு சனிக்கிழமை. வேலையில் நாட்டம் கொள்ள இயலாது வசீகரன் மதியமே வீடு திரும்பிவிட்டான். இனியாவும் வேலை செய்யும் பெண்களின் பிள்ளைகளும் கூடி அமர்ந்து ஏதோ விளையாடுவதை கண்டவன் அவர்கள் அருகில் வந்தான். இனியா ஒரு இளம் பெண்ணோடு செஸ் விளையாடி கொண்டிருக்கிறாள். அருகில் அமர்ந்திருக்கும் மூன்று பெண்கள் மீசை வரைந்திருப்பதை கண்டு சிரித்த வசீகரன், மூணு பேரும் இனியா கிட்ட தோத்துட்டீங்களா என்று கேட்டான். ஆமண்ணே, எங்க மூணு பேரையும் தோக்கடிச்சிட்டாங்க. இப்ப இதோ இவளையும் தோக்கடிக்க போறாங்க. அந்த பெண் கூறிக்கொண்டிருக்கும் போதே செக் என்று கூறி தன் காயை நகர்த்தினாள் இனியா. ஓ நோ, இது எப்படி? என்னால ஒரு அடி கூட அசைய முடியாதே என்று தலையில் கை வைத்தாள் அவளோடு விளையாடி கொண்டிருந்த அந்த பெண். ஏய், எல்லாரும் எந்திரிச்சு வாங்க, தம்பி வந்துட்டாரு, இப்பவும் விளையாடிட்டு இருக்கீங்க. இனி அம்மாவை விடுங்க, அவருக்கு டீ கொடுக்கட்டும். வேலைக்கார பெண்மணிகளில் ஒருவர் கூற அனைவரும் எழுந்து சென்று விட்டனர். இனியா எழுந்து சமையலறைக்கு சென்றாள். டீயோடு வந்தவள் செஸ் போர்டில் படை வீரர்களை அடுக்கி வைத்துக் கொண்டிருக்கும் வசீகரனுக்கு டீயை கொடுத்துவிட்டு அலட்சிய பார்வை ஒன்றை வீசி நகர முயல அவள் கரத்தை பிடித்தவன், நீயா நானான்னு பாத்திரலாமா? நாலு பேரை ஜெயிச்சிருக்க, என்னையும் ஜெயிச்சுட்டு போ. ம், பாத்திரலாம். நான்கு பேரை ஜெயித்த தைரியம் அவளுக்கு. சரி உட்காரு. அவன் எதிரில் இருந்த இருக்கையில் அவள் அமர்ந்தாள். யார் ஃபர்ஸ்ட் காய நகர்த்துறது? நீயே நகர்த்து. ஆனா அதுக்கு முன்னாடி நான் இந்த விளையாட்டுல ஜெயிச்சுட்டா நான் சொல்றத நீ கேட்கணும், ஓகேவா? நீங்க என்ன சொல்றீங்கன்றத பொறுத்து தான் நான் ஓகே சொல்ல முடியும். என்ன செய்யணும்னு இப்பவே சொல்லுங்க, அதுக்கப்புறமா ஓகே சொல்லணுமா வேண்டாமான்னு நான் முடிவு பண்றேன். பெருசா ஒண்ணும் வேண்டாம், நான் ஜெயிச்சுட்டா நீ இனிமே இந்த வெள்ளை சேலையை கட்டக்கூடாது. நீங்க ஜெயிச்சாதானே என்று கூறியவள் தன் முதல் காயை நகர்த்தினாள். ஆங்காங்கே நின்று கொண்டிருந்த அனைவரும் ஓடி வந்து அந்த விளையாட்டை ஆர்வமாக பார்த்தபடி நின்று கொண்டிருக்க பதினைந்து நிமிடங்களிலேயே விளையாட்டு முடிவுக்கு வந்துவிட்டது. வசீகரன் தான் ஜெயித்தான். அனைவரும் கைத்தட்டி சிரிக்க கோபமாக அறைக்கு சென்று கதவை சாத்தி தாளிட்டுக் கொண்டாள் இனியா. அண்ணே, எங்க அம்மாங்களை எல்லாம் கூட்டிட்டு நாங்க சினிமாவுக்கு போயிட்டு வரவா? ஒரு இளம்பெண் கேட்க, ஓகே போயிட்டு வாங்க என்று கூறியவன் வேலை பார்க்கும் அனைவருக்கும் சினிமா பார்க்க டிக்கெட் புக் செய்து கொடுத்தது மட்டுமல்லாமல் செலவுக்கு காசும் கொடுத்து அனுப்பி வைத்தான். குளித்து உடை மாற்றி வந்தவன் இனியாவின் அறைக்கதவு இப்போதும் பூட்டப்பட்டிருப்பதை கண்டு அவள் அறையின் அருகில் வந்து கதவை தட்டினான். என்ன இனியா, செஸ்ல தோத்ததால வெள்ளை சேலையிலிருந்து கலர் சேலைக்கு மாறிட்டு இருக்கியா? சத்தமாக அவன் கேட்டான். வெள்ளை சேலையிலிருந்து கலர் சேலைக்கு மாறுறதா? யாரு? நானா?
ஆமா, நீயே தான். தோத்துட்டா கலர் சேலை கட்டிக்கிறதா சொன்னல. இனிமே நீ வெள்ளை சேலை கட்டக்கூடாது. அது என்னோட விருப்பம். அத சொல்ல உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. அது எப்படி எந்த உரிமையும் இல்லைன்னு நீ சொல்லுவ? செஸ் விளையாடுறதுக்கு முன்னாடி நீ இப்படி சொல்லலையே. நீ மட்டும் வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு இந்த ரூம்ல இருந்து வெளியில வந்த அவ்வளவுதான். என்ன பண்ணுவீங்க? நீ கட்டி இருக்கிற சேலைய உருவிடுவேன். அந்த சேலையை மட்டும் இல்ல, உன் ரூம்ல இருக்கிற எல்லா வெள்ளை சேலையும் எடுத்துட்டு வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சிடுவேன். பாக்கலாமா என்று கோபமாக கேட்டவள் அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். அவள் சேலையை பிடித்து உருவியவன் அவள் அறைக்குள் செல்ல முயல அவனை வெளியே தள்ளி விட்டுவிட்டு அறைக்குள் புகுந்து கதவை சாத்தி தாளிட்டுக் கொண்டாள் இனியா. செஸ்ல இல்ல, நீங்க எதுல ஜெயிச்சாலும் நான் வெள்ளை சேலைய மட்டும்தான் கட்டுவேன். அது நான் உங்களுக்கு கொடுக்கிற தண்டனை. இந்த நாடகம் எத்தனை நாள் இனியா? உங்க மேல எனக்கு நம்பிக்கை வர்ற வரைக்கும் இந்த நாடகம் தொடரும். அப்போதுதான் அழைப்பு மணி ஒலிக்கும் சத்தம் கேட்டது. வசீகரன் வந்து கதவை திறந்தான். இனியாவின் அப்பா, அம்மா, அக்கா மற்றும் குழந்தை புன்னகையோடு வாசலில் நிற்கிறார்கள். முகம் மலர்ந்தவன் வாங்க வாங்க உள்ள வாங்க என்று வரவேற்றான். இனியா வெள்ளை சேலையோடு கண்முன் வந்து நின்று அவன் வயிற்றில் புளியை கரைத்தாள். ஐயோ, வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு இவ வெளியில வந்தா மாட்டிப்போமே. செல்லை எடுத்து அவளது அப்பா, அம்மா, அக்கா வந்த செய்தியை அவளுக்கு மெசேஜ் செய்தான். அவள் மெசேஜை பார்த்து விட்டாள். இனியாவை எங்க காணோம்? இலக்கியா கேட்பது இனியாவின் செவியை எட்டியது. அது வந்து நாங்க வெளியே போலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இனியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா என்று கூறியபடியே இனியாவின் அரைக்கதவை வந்து தட்டிய வசீகரன், இனியா அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க என்று கூற, இதோ வந்துட்டேன் என்று குரல் கொடுத்தவள் உடுத்தி கொண்டிருந்த வெள்ளை சேலையை உருவி எறிந்துவிட்டு அழகான ஒரு காட்டன் சேலையை எடுத்து உடுத்தி கொண்டாள். தன்னை நன்றாக அலங்கரித்துக் கொண்டு கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்டாள். சாரி டி, நீங்க வெளியே கிளம்பிட்டு இருக்கீங்கன்னு தெரியாம நாங்க வந்துட்டோம். அர்ஜுன அபிநயா கூட்டிட்டு போன அந்த நாள்ல இருந்தே மனசு ரொம்ப பாரமா இருக்கு. அப்பா அம்மாவை கூட்டிட்டு நீ ஒரு வாரம் வந்து இங்க தங்குன்னு நீ கெஞ்சிட்டே இருந்த. ஆனா எங்களால வர முடியல. இப்ப முரளி ஒரு வேலை விஷயமா பெங்களூர் போயிருக்காரு. வர ஒரு மாசம் ஆகும். அவர் கிளம்புனதும் நான் இனியா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் தங்கிட்டு வந்துடுறேன்னு பெர்மிஷன் வாங்கிட்டு அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு டான்னு வந்துட்டேன். இலக்கியா கூற வசீகரனின் மனதில் ஒரு குளிர் தென்றல் வீசியது. ஒரு வாரம் இனியா எப்படியும் என் கூட என் ரூம்ல இருந்தே ஆகணும். இந்த ஒரு வாரம் போதும், இனியாவை சமாதானம் செஞ்சிடலாம். அவன் மனதில் எழுந்த அந்த மகிழ்ச்சி முகத்தில் அப்படியே பிரதிபலித்தது. வசீகரனிடம் தான் சிக்கிக் கொண்டோம் என்று இனியாவுக்கும் புரிந்தது. என்ன செய்வது என்று அவள் யோசித்தாள். பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.